முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளை ஏன் லட்சக்கணக்கான மக்கள் வணங்குகிறார்கள்? வாங்க, தெய்வீக குமாரனின் பயணத்தை கொஞ்சம் பார்ப்போம். ஒரு காலத்துல ஒரு சித்தர் இருந்தார். அவருக்கு ஒரு அழகான மயில் இருந்துச்சு. அந்த மயில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக போகுதுன்னு சிலர் நம்பினாங்க. அந்த சித்தர் அந்த மயிலை ரொம்ப பக்தியோட வளர்த்தார். ஒரு நாள் சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் இந்த மூணு பேரும் பூமியில இருக்கிற எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லா டைம் தேவர்களும் சிவபெருமான் கிட்ட போய் வேண்டினாங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணுல இருந்து ஒரு தெய்வீக ஒளி வந்து அது முருகப் பெருமானா மாறிச்சு. சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு சக்தி வாய்ந்த வேல் வாங்கிட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஆறுபடை வீடுகளுக்கும் போனார். முதல்ல திருப்பரங்குன்றம், அப்புறம் திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, கடைசியா பழமுதிர்ச்சோலை. இந்த புனிதமான இடங்களிலிருந்து அசுரர்களை எப்படி அழிக்கிறதுன்னு யோசிச்சார். கடைசியில தன்னுடைய வேலால சூரபத்மனை முருகப்பெருமான் வெற்றி கொண்டார். அவருடைய கருணையால அந்த அசுரனை மயிலாவும் சேவலாவும் மாத்தினார். அந்த மயில முருகப்பெருமானுக்கு வாகனமா ஆச்சு. சேவல் அவருடைய கொடியில இருக்கு. இந்த பயணத்தின் மூலமா கடமை, பக்தி, கருணை எவ்வளவு முக்கியம்னு முருகப்பெருமான் நமக்கு கத்து கத்து கொடுக்கிறார். ஹா, முருக திருவடியே சரணா. உங்களுக்கு பிடிச்ச முருகன் கதை ஏதாவது இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.